நீங்கள் எல்லாரும் உங்களோட Whatsapp ஓப்பன் பண்ணும்போது இப்படி ஒரு ஸ்க்ரீன் உங்களுக்கு வாருது. இது என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து முழிச்சிட்டு இருப்பீங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து என்னன்னு சொன்னால் ஒரு பேக்கப் மெத்தட். கூகுளால் வந்து இந்த ஆப்ஷன் உங்களுக்கு தராங்க. Whatsappல இருக்கிற மெசேஜில் வந்து நீங்கள் டெய்லி, வீக்லி, மந்த்லின்னு சொல்லி பேக்கப் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அப்படி நீங்கள் பேக்கப் பண்ணலன்னு சொன்னால் அந்த கீழே இருக்க நெவர்ன்றதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு Whatsappை நார்மலாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதை எப்படின்னு சொல்லி விளக்கமாக உள்ள வீடியோ வந்துருக்கு. வீடியோ போய் முழுமையாக பெரிய பாருங்கள். பிரியோசனமாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் எதிர்காலத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உறவுகளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஸ்க்ரீன் கட்டாயம் பார்த்துருப்பீங்க உங்களோட Whatsappல. உங்களோட Whatsapp ஓப்பன் பண்ணும்போது இருந்துட்டு இப்படி ஸ்க்ரீன் ஒன்று வரும். இதில் என்ன செய்யறது சரி தெரியாமல் சில பேர் வந்து என்ன செய்வீங்க, அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணுங்க, திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு இது தெரியும். தெரிஞ்சவங்க இந்த வீடியோ வந்து மேலே தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருங்க. இது வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால் பேக்கப் மெத்தட். அதாவது உங்களோட Whatsappல இருக்க மெசேஜ் வீடியோஸை வந்து நீங்கள் பேக்கப் பண்ணி வைக்கலாம். சம்டைம் உங்களோட Whatsapp எங்கேயாவது தொலைஞ்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் திரும்ப என்ன செய்வீங்க, அதே சிம் எடுத்து ஓப்பன் பண்ணும்போது எதுவுமே பழைய டேட்டாஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு மெத்தட் தான் இந்த மெத்தட். இந்த ஆப்ஷன் வந்து கூகுளால் தராங்க. என்னென்னு சொன்னால் இப்போ கூகுள் இமெயில் நீங்கள் இதில் ஃபோனில் பாவிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த இமெயிலுக்குள்ளேயே உங்களோட Whatsapp டேட்டாஸை வந்து நீங்கள் பேக்கப் பண்ணி வைக்கலாம். அப்போ அதுக்கு கேட்குற ஒரு விஷயம் தான். இப்போ நீங்கள் இதில் பாருங்கள், டெய்லின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் என் இமெயில் லிஸ்ட் இருக்குது. இது வந்து நீங்கள் யோசிக்கணும் என்ன அது கணக்கு இமெயில்னு சொல்லி நான் செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி வச்சிருக்கேன் நான். ஸோ அதுக்காக சரி, அதை அடுத்த சாப்டர். இப்போ ஒரு இமெயிலை நாங்கள் செலக்ட் பண்ணோம்னு சொன்னால் இந்த இமெயிலுக்குள்ளே இந்த Whatsapp வந்து டெய்லி பேக்கப் ஆகிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா உங்களோட மெசேஜ் எல்லாமே அங்கே சேவ் ஆகிக்கொண்டே இருக்கும். வீக்லி போட்டிங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் இமெயில் அட்ரஸ் கேட்கும். அது வீக்லி வைஸ் உங்களோட பேக்கப் ஆகிட்டு இருக்கும். மந்த்லி போட்டிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மந்த்தும் பேக்கப் ஆகிட்டு இருக்கும். அப்படி நீங்கள் செலக்ட் பண்ண பிறகு கீழே பாருங்கள், இன்க்ளூடிங் வீடியோஸ் இந்த பட்டன் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா வீடியோஸ் அவ்வளோ வந்து பேக்கப் ஆகிட்டு இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் சம்டைம் நீங்கள் அதை கீழே பாருங்கள், பேக்கப் யூசிங் செல்லுலார்னு சொல்லி. அப்படின்னு சொன்னால் உங்களோட மொபைல் டேட்டாவில் வைஃபை இருக்கும்போது அது நீங்கள் கொடுக்குற மாதிரி டெய்லி, வீக்லி, மந்த்லி சேவ் ஆகும். ஆனால் வைஃபை இல்லாத டைமில் நீங்கள் வெளியாளுங்க இருக்கீங்கன்னு சொன்னால் டெய்லி கொடுத்தா அது ஒர்க் பண்ணாதேன்னு சொன்னால் மொபைல் டேட்டாக்கு நீங்கள் கட்டாயம் அதை ஆன் பண்ணி வைக்கணும். ஸோ அது வந்து உங்களுக்கு கட்டாயம் பேக்கப் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சும்மா Whatsappை யூஸ் பண்ணால் காணுமென்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள், இதில் இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும்போது கீழே நெவர்ன்னு சொல்லியிருக்கு. அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் டன்னை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட Whatsapp வந்துடும். இதுதான் அந்த மெசேஜ். இப்படி நீ மெசேஜ் வந்துன்னு சொன்னால் நீங்கள் குழம்பிக் கொள்ளாமல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்களோட Whatsapp டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம் கூகுள் இமெயிலே. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நெவரை கொடுத்துட்டு டன்னை கொடுத்தீங்கன்னு சொன்னால் க்ளோஸ் ஆயிரும்.